Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம சுரக்காயை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். சுரக்காயில் உள்ள தோலெல்லாம் முதல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுரக்காயை கட் பண்ணலாம். இப்போ இந்த விதை வந்து நல்லா பிஞ்சு விதையாக இருக்குது. அதனால் நம்ம எல்லாத்தையும் நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணிடலாம். ஒரு பட்டை சின்னதாக, ஏலக்காய் ஒன்று, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஆஃப் டீஸ்பூன் மிளகு, மூணு காஞ்ச வத்தல் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கிடுவோம். இந்த கிரேவிக்கு வந்து இதுதான் மசாலா, வேறு எதுவுமே கிடையாது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. இதோட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாத்திரத்தை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு ஆஃப் டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி வந்துடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்ருவோம். ரெண்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம், அது கொஞ்சம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா மசாலா வந்து நம்ம கறி குழம்புக்கு அரைக்கிற மசாலா மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் அதை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா தக்காளி வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம சுரக்காயை சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சுரக்காயை வந்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா இந்த மாதிரி முதல் கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சுரக்காயை நல்லா வதக்கிடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு விட்ருவோம். நல்லா வெந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து மட்டும் நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா சுரக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும், பார்த்தாலே தெரியுது. நல்லா அந்த கறிக்குழம்போட வாசம் எப்படி வருமோ அந்த மாதிரி வருதுங்க நல்லா. இது சப்பாத்தி பூரிக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. நம்ம சுரக்காயை வச்சு புதுவிதமாக ஒரு டிஷ் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். சப்பாத்தி, பூரி, தோசை, அப்புறம் பருப்பு சாதத்துக்கு இதுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. நம்ம அந்த மசாலா மட்டும் அரைச்சிட்டோம்னா இந்த கிரேவி வந்து ஈஸியாக பண்ணிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.